அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு Dinesh Raja. Online Astro T V மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையம் இணைந்து ஒவ்வொரு மாதமும் ஜோதிட ஆர்வலர்களுக்காக நிறைய வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தி முந்நூறுரூபா கட்டணத்தில் நம்ம ஏதாவது ஒரு பர்டிகுலர் தலைப்பில் வந்து வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நான் வந்து இந்த வருஷம் என்ன முடிவு பண்ணேன்னா, பன்னெண்டு பாவங்களை பற்றியும் தனித்தனியாக வகுப்பு எடுக்கணும்னு முடிவு பண்ணேன். அந்த வகையில் கடந்த ஆறு மாதங்களாக ஆறு பாவங்கள் வந்து நடத்தி முடிச்சாச்சு. இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஏழாம் பாவம் பற்றி ஒரு முழுமையான தகவல் அடங்கிய பரிகாரங்கள் அடங்கிய வகுப்பை வந்து நான் நடத்த போகிறேன். அதை பற்றிய சில முக்கியமான ஹின்ஸை தான் இந்த வீடியோவில் மக்களுக்காக சொல்ல போகிறேன். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியும் கொடுக்க போகிறேன். நீங்கள் அழகாக அதை நோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு சென்சிட்டிவான பாவம் தான். ஏன் சென்சிட்டிவான பாவம்? அதில் நிறையா ஸ்பெஷலான காரகத்துவங்கள் இருக்குது. ஒரு மனிதனோட வாழ்க்கை வந்து எப்போ முழுமை பெறும் அப்படின்னா, அவன் வந்து பிரம்மச்சரியத்தில் இருந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் என்ட்ராகி அவங்களுக்குன்னு ஒரு மனைவி கணவன் அப்படின்னு அடையும் போதும், இனப்பெருக்கத்துக்காக திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் பெறும்போது தான் அவங்க வாழ்க்கை முழுமை அடையுது. அந்த வகையில் இந்த ஏழாம் பாகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருமணம் அப்படிங்கிற விஷயமே இந்த ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. இதை வந்து நம்ம லக்னத்திற்கு ஆப்போசிட் பாவமாக குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம யாரெல்லாம் நம்மளோட சமுதாயத்தில் சந்திக்கிறோமோ அவங்க எல்லாம் ஏழாம் பாவத்தில் வரக்கூடியவங்க தான். அப்போ இது என்ன சொல்லலாம்னா, சமுதாய தொடர்பு, நம்மளுடைய செல்வாக்கு எப்படி இருக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த ஏழாம் பாவத்தில் வரக்கூடிய விஷயம். இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உடல் உறுப்புகளில் பார்க்கும்போது சிறுநீரகம் ப்ராசஸ், கிட்னியோட செயல்பாடு அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. முதுகுத்தண்டு அப்படிங்கிறதும் ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இப்படி நம்ம ஏழாம் பாவத்தில் நிறைய விஷயங்களை வந்து காரகத்துவங்களாக சொல்லிகிட்டே போகலாம். கணவன் மனைவி உறவு, உறவு காரகத்துவத்தில் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் பாவம் தான். நம்ம அம்மாவை பெற்ற அம்மா, அம்மாச்சின்னு சொல்லுவோம், அவங்களும் வந்து ஏழாம் பாவத்தில் வரக்கூடிய விஷயம்தான். ஸோ அப்போ ஏழாம் பாவம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் நிறைய காரகத்துவங்கள், அருமையான காரகத்துவங்களாக இருக்குது. நம்மளோட ஜோதிடத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் பன்னெண்டு பாவங்களுக்கும் ஒவ்வொரு கேட்டகரியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. உறவுகள் விஷயமாகவும் சரி, உயிரற்ற காரகத்துவங்கள் விஷயமாகவும் சரி, உடல் காரகத்துவமாகவும் சரி, எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பன்னெண்டு பாவங்களாக பிரிக்கலாம். நம்ம உடம்பை தலை முதல் பாதம் வரைக்கும் பன்னெண்டு பாவமாக பிரிக்கலாம், உறவுகளை பிரிக்கலாம், உயிரற்ற காரகத்துவங்களை பிரிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தனித்தனியாக அந்த பாவங்களை பற்றி படிக்கும்போது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை கற்றுக்க முடியும். அப்போ இந்த வகுப்பில் பார்க்கும்போது ஏழாம் பாவத்தோட முக்கியமான காரகத்துவங்கள்லாம் நம்ம முழுமையாக இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏழாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது காலபுருஷ தத்துவத்தில் எந்த மாதிரி செயல்பாடுகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எந்த ஒரு லக்னத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம், எந்த ஒரு லக்னத்தில் வேணாலும் நம்ம பிறந்திருப்போம். அது காலபுருஷத்துக்கு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத மெயினாக பார்க்கணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு லக்னம் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ வந்து ஒருத்தவங்க விருச்சக லக்னமே இருக்காங்க அப்படின்னா, பொதுவாக விருச்சக லக்னத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ரிஷபமாக வரும். இது காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவமாக வருதுன்னா ரெண்டாவது பாவமாக வருது. அப்போ இந்த காலபுருஷத்தை வச்சு நம்ம அழகாக பலன் சொல்லலாம். விருச்சக லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மே மேம்பாடான நிலைக்கு வர முடியும். என்ன காரணம்? லக்னத்திற்கு ஏழாம் இடம் காலபுருஷத்துக்கு ரெண்டாவது இடமா வருது. அப்போ திருமணம் ஆனாலே அவங்களுக்கு தன யோகம் அப்படிங்கிறது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஃபினான்ஷியல் ப்ராஸ்பெக்ட்ஸ், ஃபினான்ஷியல் க்ரோத்துங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எந்த ஒரு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்களோட ஏழாம் பாவம் எப்படி வேலை செய்யும், எந்த மாதிரி யோகத்தை கொடுக்குங்கிறத நம்ம அழகாக தெரிஞ்சுக்குவோம். இதிலே இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஒரு வேளை வந்து ஒருத்தங்களுக்கு இப்போ சிம்மத்தில் இருக்குது அப்படின்னா இது என்ன செய்யும்? ஏழாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அது காலபுருஷத்துக்கு எத்தனாவது பாவம்னு பார்க்கணும். இது காலபுருஷத்துக்கு ஐந்தாவது பாவமாக செயல்படுது. அப்போ இது என்ன சொல்லலாம்? லக்னத்திற்கு பத்தாம் பாவம், காலபுருஷத்துக்கு ஐந்தாவது பாவம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ காலபுருஷத்தை வச்சு இந்த மாதிரியான அமைப்புகளை ஏழாம் பாவத்திற்கு நம்ம அழகாக அப்ளை பண்ணி எடுக்க முடியும். இது ஒரு டெக்னிக். அடுத்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவ பாவங்களை அடிப்படையாக வைத்து பார்க்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய லக்னத்துலேருந்து பன்னெண்டு பாவங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு பாவத்தில் ஏழாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பேஸ் பண்ணி நம்ம பலன்களை எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஏழாம் அதிபதி சனி. அந்த சனி வந்து பன்னெண்டில் இருக்கார். அப்படிங்கும்போது என்ன சொல்லலாம்னா, இவங்களுக்கு திருமணமே வந்து வெளிநாட்டில் நடக்கும். திருமணத்துக்காக பொண்ணு பார்க்கும்போது வெளிநாட்டு பொண்ணை பார்க்கணும், வெளி மாநில பொண்ணை பார்க்கணும், ரொம்ப தூரமாக பொண்ணு கல்யாணம் பண்ணணும், பக்கத்தில் பொண்ணு கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமைப்பில் நம்ம இதை எடுக்கலாம். அப்போது ஒரு ராசி கட்டத்தில் ஏழாம் அதிபதி பன்னெண்டு பாவங்களில் எங்கே நின்றால் என்ன மாதிரி பலனை கொடுப்பார், அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நான் இதில் சொல்லிக் கொடுப்பேன். அழகாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறாரு. இதே ஒரு கண்டிப்பாக ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார். அப்போ என்ன சொல்லலாம்? இப்போ ஏழாம் அதிபதி வந்து இதில் பார்க்கும்போது பூச நட்சத்திரத்தில் நிற்பார் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்போ ஏழாம் அதிபதி அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் நிற்கும்போது ஒரு பலன் கொடுக்கும். அப்போ இதை எப்படி பலன், அந்த பலன் என்னங்கிறதையும் வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பேன். இப்போ இதில் பாருங்கள், ஏழாம் அதிபதி சனி வந்து பூசத்தில் போய் நிற்கிது. அப்போ என்ன பலன் சொல்லலாம் அப்படின்னா, இவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய மனைவியோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம், ஆலமரம் இருக்கும். அந்த வீட்டில் யாராவது வந்து குரு தொழில் செய்யக்கூடியவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எப்படி இந்த பலன் சொல்லப்பட்டது? ஏழாம் அதிபதி போய் நிற்கிறது பூசம். பூசங்கிறது குரு பிறந்த நட்சத்திரம். குரு அங்கே தான் உச்சமாக்குறார். அப்போ என்ன சொல்லலாம், யாராவது குரு சம்மந்தப்பட்ட தொழில் டீச்சராகவோ இல்லை பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களோ ஒரு ஜோதிடரோ கல்யாணம் பண்ணக்கூடியவங்க வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ ஒரு நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன பண்ண முடியும்னா அழகான பலன்களை சொல்ல முடியும். நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் அதனோட கர்ம பதிவு டிஎன்ஏ அடிப்படையாக வச்சு சொல்லலாம். இப்போ ஒரு வேளை இதே சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி வந்து இங்கே மீனத்தில் போய் உட்கார்றார். மீனத்தில் உட்காந்து இங்கே வந்து இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்றாரு அப்படின்னா இதோடைய கர்ம பதிவு வந்து செவ்வாய். அப்போ என்ன சொல்லலாம்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து கூட வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களையும் குறிக்கும், கூட்டு தொழில் செய்யக்கூடிய விஷயத்தையும் குறிக்கும். அப்போ இவங்க இந்த ஜாதகர் வந்து கூட்டு தொழில் வந்து செவ்வாய் சம்பந்தமான நபர்களோடு, செவ்வாயோடைய பெயர் கொண்டவங்க, முருகன் பெயர் கொண்டவங்க, அல்லது செவ்வாயோடைய நட்சத்திரம் கொண்டவங்க, செவ்வாயோடைய லக்னம் கொண்டவங்க, இவங்களோட கூட்டு தொழில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு பெயரை கூட இந்த கர்ம பதிவை அடிப்படையாக வைத்து நம்ம எடுக்க முடியும். ஸோ எப்படி அது ஏழாம் பாவத்தோட தொடர்பு படுத்தி எடுக்கிறது, கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயத்தை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் இதில் நம்ம டீட்டெயில்டாக வந்து படிக்க போகிறோம். ஸோ அப்போ நட்சத்திரங்கள் ரீதியாகவும் பலன் கிடைக்கும், கர்மப்பதிவு ரீதியாகவும் எப்படி எடுக்கிறதுங்கிறத பலனை நம்ம அழகாக இதில் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்காங்க. தனுஷ் லக்னத்திற்கு ஏழாம் இடம் இங்கே இங்கே வந்து ஒன்பது கிரகங்கள். இப்போ வந்து தனுஷ் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் என்ன சொல்லலாம், இவர் வந்து ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் வரக்கூடிய கணவன் வந்து டாமினேஷனாக இருப்பார், அதிகார தோரணை உள்ளவராக இருப்பார், அரசாங்க பதவியிலேருந்து வருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கான பலனை அங்கே கொடுக்கும். இதே ஏழாம் இடத்துல புதன் இருந்தால் வரக்கூடிய கணவன் இளமையான தோற்றம் உள்ளவர். ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் இருந்தால் வரக்கூடிய கணவன் ரொம்ப வசீகரமான தோற்றம் உடையவர். ஏழாம் இடத்துல சனி இருந்தால் வரக்கூடிய கணவர் வந்து வயதான தோற்றம் உடையவர். இப்படி ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம நிறையா பலன்களை எடுக்க முடியும். அப்போ ஏழாம் இடத்தில் ஒன்பது கிரகங்கள் நின்ற பலன்களை பற்றியும் நம்ம வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏழில் ராகு இருந்தால் என்ன பலன், ஏழில் கேது இருந்தால் என்ன பலன், ஏழில் குரு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம இதில் கற்றுக்கக்கூடிய முக்கியமான மேட்டர்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் அப்படின்னா ஏழாம் பாவத்தோட தசாபுத்தி நடக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்.
ஒரு மனிதனுக்கு சமுதாய தொடர்பு கிடைக்கணும், திருமணம் ஆகணும், இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கணும், கூட்டு தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஏழாம் பாவம் கனெக்ஷன் வந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும். அப்போ ஏழாம் பாவத்தோடைய தசாபுத்தி நடந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த கான்செப்டில் படிக்க போகிறோம். இதை வந்து என்ன சொல்லலாம்னா கோச்சாரம் அப்படின்னு சொல்லலாம், தசாபுத்தின்னு சொல்லலாம். அப்போ தசாபுத்தியில் ஏழாம் பாவ தொடர்பு வந்தால் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும், அதே மாதிரி கோச்சாரத்தில் ஏழாம் பாவ தொடர்பில் என்னென்ன கிரகங்கள் போனால் என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக படிக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தோட தசாபுத்தி நடக்கும்போது தான் புதிய தொடர்புகள் கூட வரும். கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இந்த மாதிரிலாம் வருது, இல்லீகல் கனெக்ஷன்லாம். இப்போ ஏழாம் பாவத்தோட தசா புத்தி வருதுனாலே அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லலாம். சில பேருக்கு அந்த ஏழாம் இடம் நல்லா இருக்கிற பட்சத்தில் ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிப்பாங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவாங்க. அதே மாதிரி சமுதாய தொடர்புங்கிறது ஏழாம் இடம் தான். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அந்த பிஸ்னஸோட ப்ராடக்டை யார்கிட்ட கொண்டு போய் சேல் பண்ண முடியும்? வாடிக்கையாளர், கஸ்டமர்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கஸ்டமர் அப்படிங்கிறதும் ஏழாம் இடம் தான். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடராகவே இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் பார்க்க ஆள் வரணும், அது ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் பாவம் தசாபுக்தியில் இயங்கும் பொழுது அந்த வாடிக்கையாளரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகும். கோச்சாரத்தில் ஏழாம் இடத்தோட குரு தொடர்பானால் நிறைய நன்மைகள் நடக்கும். சனி தொடர்பாகும் போது உடல் உபாதைகளை கொடுக்கும். ராகு தொடர்பாகும் போது உறவுகளில் பிரிவினை ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க. ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ போனால் கணவன் மனைவி தானாகவே பிரிஞ்சிருக்கிறது நல்லது. இல்லைன்னா பிரிவினை ஏற்படுற மாதிரினா ஏதாவது ஒரு பெரிய சண்டை சச்சரவுகளை கொடுத்து அது பாதிப்பை ஏற்படுத்திவிடும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளை இதை நம்ம எடுத்துக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது நாம் முழுமையாக ஒரு ஏழாம் பாவம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், என்ன மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அருமையாக கற்றுக்க முடியும். அதுக்கப்புறம் இதில் கொடுக்கக்கூடிய சில நெகட்டிவான பலன்களுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக எடுக்கணும். அதில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை நம்ம இந்த கிளாஸில் ரொம்ப தெளிவாக நம்ம கற்றுக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்களுக்கு வந்து ஏழாம் பாவம் சம்பந்தமான வாழ்வியல் பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஏழாம் இடங்கிறது தான் வந்து படுத்து உறங்கக்கூடிய ஒரு கட்டிலறை அப்படிங்கிற விஷயமும் சொல்லலாம். ஏழாம் இடம் தான் வாசனை திரவியம். அப்போ என்ன பண்ணலான்னா, அவங்க வந்து ஏழாம் பாவம் சம்மந்தமான ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணுன்னா அவங்க பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறத மாற்றணும். வேறு பிராண்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் ஏதோ ஒரு பிராண்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா வேறு பிராண்டை யூஸ் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைக்கு போகணும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது தான் வாசனை திரவியத்தை சொல்லக்கூடியது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாழ்வியல் பரிகாரத்தில் அந்த சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம். தாந்திரிக பரிகாரத்தில் என்ன செய்யலாம் ஏழாம் பாவத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏழாம் இடம் அப்படிங்கிறதான் வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ். அவங்களுக்கு நீங்கள் யாரையாவது போய் சந்திக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு மலர்களால் செய்யப்பட்ட பொக்கே, ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ்னால் செய்யப்பட்ட பொக்கேயை கொண்டு போய் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ யாராவது நமக்கு நல்ல ஒரு கனெக்ஷன் ஏற்படணும், ஒரு பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும், அவங்க மூலிமா நமக்கு ஹெல்ப் கிடைக்கணும்னா நீங்கள் யாரை சமுதாயத்தில் போய் சந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளவரால் செய்யப்பட்ட பொக்கேயை கொண்டு போய் கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். இப்போ நிறையா பாருங்கள், பெரிய பெரிய ஆட்கள் மீட் பண்ணும்போது ஏன் பொக்கே கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு தாந்திரிகமான விஷயம் இருக்குது. ஏன்னா மலர்களுக்கு ஒருத்தங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா மலர் வந்து வாசனை உள்ள பொருள். ஏழாம் இடங்கிறது வந்து வாசனை விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் பூ வச்சுட்டு போகும்போது அந்த பூ ஸ்மெல் பார்த்தோம்னா திரும்பி பார்க்குறோம், எங்கேயோ பூ வாட பூ ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை அழகாக பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறமேல் வந்துட்டு தியாகம் செய்யும் பரிகாரம். தியாகம் செய்யும் பரிகாரம். ஸோ இந்த தியாகம் செய்யும் பரிகாரம் என்ன மாதிரி செய்யலாம், எப்படி அதை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு பாவத்தில் நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. ஏழாம் பாவம் தான் வந்து உடலில் பார்த்திங்கன்னா சிறுநீரகம், ஏழாம் பாவங்கிறதா வந்து மனைவி கணவனுடைய உறவு, ஏழாம் இடம் தான் சமுதாய தொடர்பு. ஸோ நிறைய பேருக்கு வாடிக்கையாளர் வந்துக்கிட்டே இருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த பாவ காரகத்துவத்தில் வேற ஏதாவது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும், கிட்னியில் ஸ்டோன் கூட கொடுக்கும். அப்போ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தியாகம் செய்யும் பரிகாரத்தில் ஏழாம் பாவம் அப்படிங்கிறதா வந்து வாடிக்கையாளர்னு சொல்கிறாங்க. இப்போ வாடிக்கையாளரை நம்ம தியாகம் செய்ய முடியாது, அது கண்டிப்பாக நமக்கு வந்து தான் ஆகணும். ஸோ அப்போ என்ன பண்ண என்ன பண்ணிக்கணும் ஏழாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏழாம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்பொழுதே நீங்கள் வந்து அந்த வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறதை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். நான் வாழ்வியல் பரிகாரத்தில் என்ன சொன்னேன், அந்த பர்ஃப்யூம் பண்ணுறதை மாற்றுங்கன்னு சொன்னேன். தியாகம் செய்யும் பரிகாரத்தில் ஏழாம் பாவம் அப்படின்னா நீங்கள் வாசனை திரவியம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணும். அப்போ அவாய்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் தியாகம் செய்யும் பரிகாரம், சாக்ரிஃபைசிங் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது ரிவர்ஸ் பரிகாரம். ரிவர்ஸ் பரிகாரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏழாம் பாவம் ஒருத்தங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அப்போ அதுக்கு என்ன பண்ணிக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏழாம் பாவம் அப்படிங்கிறது தான் திருமணத்தை குறிக்கும், தாம்பத்திய வாழ்க்கையை குறிக்கும், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுது. அதே மாதிரி ரிவர்ஸ் பரிகாரம்னா ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கும்போது அவங்களுக்கு உறவு முறைகள்லாம் எல்லா இடத்துலையுமே வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏழாம் இடத்தோட ஏதாவது ஒரு காரகத்துவ செயல்பாட்டை நீங்கள் ரிவர்ஸாக பண்ணிக்கணும். ரிவர்ஸாக பண்ணுறதுனா என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களை போய் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அல்லது ஒருத்தங்களை போய் சந்திக்கிறதுக்கான டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க. எப்பயுமே உங்களுக்குன்னு ஒரு செயல்பாடுகள் இருக்கும். நான் தினசரி எப்பயுமே காலையில் தான் ஒருத்தங்களை மீட்டிங் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி காலையில் சந்திக்காமல் ஈவினிங் சந்திக்க ஆரம்பிக்கணும். அப்படியே ரிவர்ஸில் பண்ண ஆரம்பிச்சிடணும். எப்பயுமே நான் மதியானம் தான் ஒருத்தங்களை சந்திப்பேன் அப்படின்னா நீங்கள் காலையில் சந்திக்கணும். இப்படி சமுதாயத்தோட செயல்பாடுகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரிவர்ஸாக மாற்றி அமைச்சுக்கணும். அதுக்கு பேர் தான் ரிவர்ஸ் பரிகாரம். அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்குறத வந்து நைட்டில் கொடுங்க, மதியானம் கொடுங்க, மதியானம் கொடுத்துட்ருக்கீங்கன்னா காலையில் கொடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து காலச்சக்கர பரிகாரம். காலச்சக்கர பரிகாரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, யாருக்காவது கல்யாணம் ஆகாமல் இருக்குது, யாருக்காவது கூட்டு தொழில் சக்ஸஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னா கல்யாணத்துக்கான எனர்ஜி உள்ள இடத்துக்கு போகணும். அப்போ எங்கெல்லாம் திருக்கல்யாணம் நடக்குதோ, கோயிலில் எந்த இடத்துலலாம் திருக்கல்யாணம் நடக்குதோ அந்த இடத்துக்கு போய் அட்டன் பண்ணிவிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடங்களில் ஒரு கல்யாணத்துக்காக யாராவது வந்து ஒரு பத்திரிக்கை வைக்க வராங்க, பத்திரிக்கை வைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை போய் லைவாக அட்டன் பண்ணுங்கள். நிறைய கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரி திருமணம் நடக்கக்கூடிய எனர்ஜி உள்ள இடங்களுக்கு அடிக்கடி போகும்போது காலச்சக்கரத்தின் மூலியமாக உங்களுக்கு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நடக்கும். இந்த மாதிரி பரிகாரம் சொல்லி நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூட கல்யாணம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த கான்செப்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு பேர் தான் வந்து காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது வந்து தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏழாம் இடம் தான் அம்மாச்சின்னு சொல்கிறோம். அப்போ அம்மாச்சி வீட்டுக்கு ஏதாவது வந்து அடிக்கடி உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். அம்மாச்சி இல்லாதவங்க அம்மாச்சி வயசில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. திருமணம் நடக்குதுன்னா ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு ஏதாவது உதவி செய்யுங்க. தாலி வாங்கி கொடுக்கலாம், அல்லது அவங்க கல்யாண சாப்பாட்டுக்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு ஏழாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்குன்னு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் நிறையா பரிகாரங்களை உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ ஏழாம் பாவம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு மிக முக்கியமான ஒரு பாவம். அந்த பாவத்தை பற்றி நீங்கள் படிக்கும்போது மிகப்பெரிய லெவலில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிக்க முடியும். ஸோ அதை வந்து கிளாஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே அன்னைக்கு நடக்குது. இதுக்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நீங்கள் ஆஃபீஸில் கேட்டு கட்டண சலுகை வாங்கலாம். இது வந்து ஒரு ஜூம் கிளாஸாக நடக்கும். காலையில் பத்து மணிலேருந்து மதியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். ஏழாம் பாவம் சம்மந்தமான முழுமையான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். நடத்தி முடிச்சதுக்கப்புறம் அதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் அழகாக வந்து கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து நிறையா வகுப்பில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஆ ஆறாம் பாவம் வரைக்கும் வகுப்பு போன மாதத்தோட முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதம் ஜூலை மாதம் வந்து ஏழாம் பாவம், அடுத்தது ஆகஸ்ட்டில் எட்டாம் பாவம் நடத்துவேன், செப்டம்பரில் ஒன்பதாம் பாவம் நடத்துவேன். இந்த பன்னெண்டு மாதத்தில் பன்னெண்டு பாவங்களும் முடிச்சிருவேன். இந்த அருமையான வாய்ப்புகளை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். மிக குறைந்த கட்டணத்தில் வகுப்பெடுக்கிறதுக்கு காரணம், எல்லா தரப்பட்ட மக்களும் ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் கொண்டவர்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் ஏழாம் பாவம் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு. பிரதி மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி ஜூம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் மதியம் இரண்டு மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் பாவம் அமர்ந்த ராசியின் பலன்கள்.
காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் பாவத்தின் அதிபதி அமர்ந்த பலன்கள்.
ஏழாம் பாவத்தின் அதிபதி ஒன்று முதல் பனிரெண்டு பாவங்களிலும் அமர்ந்த பலன்கள்.
ஏழாம் பாவத்தின் அதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில், அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை நின்ற பலன்கள்.
ஏழாம் பாவத்தின் அதிபதி கர்ம பதிவு கிரகம் மற்றும் பாவம் ஏற்படுத்தும் பலன்கள்.
ஏழாம் பாவத்தின் அதிபதியின் பார்வை ஏற்படுத்தும் பலன்கள்.
ஏழாம் பாவத்தின் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம் ஏற்படுத்தும் பலன்கள்.
மேற்கண்ட தலைப்புகளுக்கு கீழ்க்கண்ட முறையில் பரிகாரங்கள் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும்.
கர்மா பரிகாரம், ஆன்மீக பரிகாரம், தான தர்ம பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம், டிஎன்ஏ பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம்.
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் பிடிஎஃப் கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு எட்டு ஒன்பது நான்கு.